வீரமகா காளியம்மன் கோவில் குளத்தில் படர்ந்துள்ள இலைகளை அப்புறப்படுத்த வேண்டும். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி நகரின் காக்கும் தெய்வமாக அருள் பாலித்து வருவது ஸ்ரீ வீரமாகாளியம்மன் ஆகும். தமிழகத்திலேயே ஆடி மாதம் முப்பது நாளும் திருவிழா நடப்பது இங்குள்ள வீரமகா காளியம்மனுக்குத்தான். இத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த ஆலயத்திற்கு முன்னால் சுமார் எட்டு ஏக்கர் பரப்பளவுடைய குளம் உள்ளது. இக்குளத்தில்தான் ஒரு காலத்தில் அறந்தாங்கி நகர மக்கள் பயன்படுத்தி வந்தனர். இக்குளமானது தற்போது யாருக்குமே பயன்படாத வகையில் குப்பைகளும் அடர்ந்த இலைகளும் படர்ந்து யாருமே பயன்படுத்த முடியாமல் துர்நாற்றத்துடன் காட்சியளித்து வருகிறது. வரும் எட்டாம் தேதி இக்கோவிலுக்கு பூச்செறிதல் விழாவுடன் முப்பது நாட்கள் திருவிழாவானது சிறப்பாக நடைபெற இருக்கிறது. திருவிழாவின் முக்கிய நிகழ்வாக தெப்ப திருவிழா இத்திருக்குளத்தில்தான் பல ஆண்டுகளாக தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. தெப்ப திருவிழா விரைவில் நடைபெற உள்ளதால் நகராட்சி, பொதுப்பணித்துறையினர், வருவாய்த்துறையினர் போன்ற துறையினர் திருவிழா மண்டகப்படி உள்ளதென்பதால் தனி கவனம் கொண்டு இத்திருக்குளத்தை மாவட்ட நிர்வாகம் பார்வையிட்டு ஆய்வு செய்து குளத்தில் படர்ந்திருக்கும் இலைகள் மற்றும் குப்பை கழிவுகளை அகற்றி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியில் இருக்கக்கூடிய பிரசித்தி பெற்ற வீரமாகாளி அம்மனுடைய குளத்தில் தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த வீரமாகாளி அம்மன் கோயில் திருவிழா என்பது ஒரு மகத்தான திருவிழா. எப்படின்னு கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாள் இந்த திருவிழா வந்து நடக்கும். அனைத்து ஜாதியினருக்கும் ஒரு மண்டகப்படி என்பது இங்கே இருக்குது இந்த திருவிழாவில் மட்டும். அப்படிப்பட்ட இந்த வீரமாகாளி கோயில் திருவிழாவில் தெப்ப திருவிழா என்பது மிகவும் மகத்த ஒரு சிறப்புத்துவம் வாய்ந்தது. அப்படிப்பட்ட தெப்ப திருவிழா வீரமாகாளி கோயில் குளத்தில் தான் ஆண்டாண்டு காலமும் நடக்கும். கடந்த வருடம் தெப்ப திருவிழா நடக்கும்போது பார்த்திங்கன்னா, இந்த இடத்துல இருக்கக்கூடிய கொஞ்சம் தாமரை பூக்களை இந்த இங்கே படர்ந்து கிடக்கக்கூடிய இந்த குளத்தையே வந்து டோட்டலாக வந்து கைப்பற்றிருக்கக்கூடிய தாமரை இலைகளை சுத்தம் பண்ணக்கூடிய வேலைகளை செய்தார்கள். ஆனால் இந்த வருஷம் டோட்டலாக வந்து இந்த குளத்தையே சுத்தம் பண்ணுறதுக்கான ஏற்பாடு, அதுக்கான நிதியெல்லாம் ஒதுக்கியிருக்கதா சொல்லிக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா திருவிழாவுக்கு இன்னும் முப்பதா தெப்ப திருவிழாவுக்கு இன்னும் முப்பது நாள் தான் இருக்குது. வருகின்ற எட்டாம் தேதி அன்றைக்கி திருவிழா ஆரம்பிக்க போகுது. அப்படிப்பட்ட நேரத்தில் இந்த குளம் வந்து இந்த இப்படி வந்து அசுத்தமாகவும் மக்கள் பயன்படுத்த முடியாத வகையிலையும் இந்த குளம் வந்து இருந்துகிட்டு இருக்குது. மேலும் தெப்ப திருவிழாவே இந்த குளத்துக்குள்ளே தான் நடத்த வேண்டிய ஏற்பாடு என்பது இருக்குது. அப்படி இருக்கும்போது கடந்த ஆண்டு பார்த்திங்கன்னா வந்து சொற்பமான இடத்த மட்டும் சுத்தம் பண்ணிவிட்டு தெப்ப திருவிழா நடத்தினாங்க. இப்போ ஃபுல்லாகவே வந்து தாமரைகள் படர்ந்து இந்த குளம் வந்து மக்கள் பயன்படுத்தி கொண்டிருந்த குளம் வந்து பயன்படுத்த முடியாத வகையிலையும் திருவிழாக்களை நடத்த முடியாத வகையிலையும் இந்த குளம் வந்து மாறி போய் கிடக்கு. உடனடியாக இதில் வந்து அரசாங்கமும் சம்பந்தப்பட்ட நிர்வாகமும் தலையிட்டு குளத்தை தூர்வார வேண்டும். இருக்கக்கூடிய தாமரை இலைகளை போர்க்கால அடிப்படையில் சுத்தம் பண்ணால் தான் திருவிழாவை நடத்த முடியும். இன்னொன்று என்ன கேட்டிங்கன்னா, கடந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா நகராட்சியில் பணிபுரியக்கூடிய துப்புரவு தொழிலாளர்கள், அதுவும் ஒப்பந்த அடிப்படையில் வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்களை இந்த குளத்துக்குள்ளே இறங்கி தான் அவங்கள பயன்படுத்தி தான் சுத்தம் பண்ணாங்க. அப்படி சுத்தம் பண்ணுகிற போது அவர்களுக்கு தேவையான உபகரணங்கள் கொடுக்கப்படாத காரணத்தினால உள்ளே இருக்கக்கூடிய அந்த பளிங்கி, கிளாஸு இதெல்லாம் அவர் கால்களை கிழித்து பெரிய காயத்தை ஏற்படுத்திடுச்சு. இந்த ஆண்டு அது மாதிரி இல்லாமல் சுத்தப்படுத்தக்கூடிய அந்த ஊழியர்களை பாதுகாக்கும் பொறுப்பும் அவர்களுக்கு உபகரணங்களை கொடுத்து இதை இந்த வேலையை வாங்கக்கூடிய பொறுப்பும் என்பது நகராட்சி நிர்வாகத்திற்கு என்பதை தெரிவித்துக்கிறேன்.
பேர்.
கருணா, சிஐடியுடைய மாவட்ட துணைச் செயலாளர்.